குளிர்ச்சியான கூடத்தில் நின்று கொண்டு பாட்டில் தண்ணீரை அருந்தியபடி kadhiramangalam மக்கள்தான் காவலர்களை தாக்கினார்கள். அதனால்தான் குறைந்த அளவு பலப்பிரயோகம் செய்து அவர்களை கலைந்து போக செய்தோம் என்கிறார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. இதை பச்சை பொய் என்கிறார் போலீசாரால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ள கதிராமங்கலத்து குணசுந்தரி. அவர், இது திட்டமிட்ட தாக்குதல். எங்க ஊர் மரக்கிளைகளை உடைச்சு அதுல தடிகள் செஞ்சு எங்களை தாக்குனாங்க. குழந்தைங்களை கூட விட்டு வைக்கல. இப்போ நாங்க யோசிக்க கூட அஞ்சுகிறோம் என்கிறார். யோசிக்க அஞ்சுதல் இந்த வார்த்தையை குணசுந்தரி சொன்னதும் gestapo மற்றும் ovra குறித்த நினைவுகள் தான் வந்தன. நாசிசமும் பாசிசமும் உச்சத்தில் இருந்தபோது ஜெர்மனியிலும் இத்தாலியிலும் gestapo மற்றும் ovra குழுக்கள் அமைக்கப்பட்டன. இவர்கள் ரகசிய போலீஸ். இவர்களின் பணி மக்களை அரசுகளுக்கு எதிராக செயல்படாமல் தடுப்பது இல்லை, மக்களை தொடர்ந்து உளவியல் அழுத்தம் கொடுத்து அவர்களை சிந்திக்க விடாமலே தடுப்பது, மனித மூளைகளில் அச்சத்தை விதைப்பது. இந்த இரண்டு அமைப்புகளும் நேரடியாக hitlor மற்றும் musoliniயின் கட்டுப்பாட்டில் இருந்தன. இவர்கள் மக்களை கூர்மையாக கண்காணிப்பார்கள். அரசுகள் வளர்ச்சி குறித்தெல்லாம் புரட்டுக்களை கட்டவிழ்த்து விடுவார்கள். மக்களில் யாராவது அரசுகளுக்கு எதிராக, அவர்களின் திட்டங்களுக்கு எதிராக சிந்தித்தால் முதலில் உளவியல் தாக்குதல் தொடுப்பார்கள். தொடர்ந்து சுயமாக சிந்தித்து செயல்படவும் செய்தார்கள் என்றால் எந்த கேள்வியும் இல்லாமல் வதை முகாம்களில் வைத்து துன்புறுத்தி கொலை செய்வார்கள். gestapo குறித்து ஒரு யூதரின் குறிப்பு இவ்வாறாக சொல்கிறது. முதலில் அவர்கள் நாங்கள் செயல்பட்டோம் என்று தாக்கினார்கள், பின் சிந்தித்தோம் என்று தாக்கினார்கள், பின்னர் நாங்கள் சிந்தித்து விடுவோமோ என்று தாக்கினார்கள். நாங்கள் சிந்திப்பதை கூட இவர்கள் விரும்பவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதே வார்த்தைகளை, இதே வழிகளை தான் கதிராமங்கலத்து குணசுந்தரியும் சொல்கிறார். thirumurugan gandhi தொடங்கி கதிராமங்கலத்து காட்சிகள் வரை தமிழக அரசின் செயல்பாடுகள் அனைத்தும் கெஸ்டபோவையும் ஒவ்ராவையும் தான் நினைவூட்டுகின்றன. அரசுக்கு எதிராக, அதன் மக்கள் விரோத திட்டங்களுக்கு எதிராக மக்கள் சிந்திக்க கூடாது, செயல்படக்கூடாது என்று இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசின் மக்கள் விரோத போக்குக்கு எதிராக யாரேனும் அமைப்பு கட்டினால் குண்டாஸ் என போலீஸை ஏவுகிறது. கைதை கண்டித்து போஸ்டர் ஒட்டினால் அதை கூட ஆளை வைத்து கிழிக்கிறது அரசு. மேலும் மேலும் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களிடமிருந்து விலகி தொடர்ந்து போலீஸ் அரசாக செயல்படும் எந்த அரசும் வெகு நாட்கள் வரலாற்றில் நீடித்ததில்லை. சென்ற நூற்றாண்டில் hitlor musoliniயை விட அதிகமாக அதிகாரத்தை குவித்து வைத்திருந்தவர்கள் யாரும் இல்லை. ஆனால் அவர்கள் மக்களை நம்பவில்லை, மக்கள் நலன் குறித்து கவலை கொள்ளவில்லை. அரசை நடத்த யாரும் தேவையில்லை, கெஸ்டபோவும் ஓவ்ராவும் மட்டும் போதும், மலை போல தவறுகள் செய்யலாம் என்று நம்பினார்கள். ஆண்டார்கள், கொன்றார்கள். ஒரு நாள் மிக மோசமாக வீழ்ந்தார்கள். மெரினா, kadhiramangalam என நம் முதல்வர்களும் மக்களை நம்பாமல், அவர்களுடன் உரையாடாமல், அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், விரும்புகிறார்கள் என புரிந்து கொள்ளாமல் போலீஸை வைத்தே ஆட்சியை நடத்துகிறார்கள். வரலாறு நெடுக்கிலும் அடக்குமுறைகளிலிருந்து மக்கள் வெற்றிகரமாக மீண்டு எழுந்து வந்திருக்கிறார்கள். அரசுகளும் அவற்றின் தலைவர்களும் தான் பரிதாபமாக வீழ்ந்திருக்கிறார்கள். இதை நம் முதல்வர் புரிந்து கொள்வது யாவருக்கும் நலம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.